Hello நேயர்கள் அனைவருக்கும் திருச்சி அருண் சுப்பிரமணியனின் பணிவான வணக்கங்கள். ஜோதிடத்துல ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் 3 அங்கங்கள் சார். நம்பர் 1 கொடுப்பனை விதின்னு சொல்லுவாங்க. நம்பர் 2 தசாபுத்தி, இதை மதின்னு சொல்லுவாங்க. நம்பர் 3 கோச்சாரம், இதை கதின்னு சொல்லுவாங்க. இந்த கோச்சாரத்தை பத்தி தான் சார் நம்ம இனி வரக்கூடிய பதிவுகள்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பதிவுல கோச்சாரம்னா என்ன, ஏன் கோச்சாரத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இப்ப கோச்சாரம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கோச்சாரம் அப்படிங்கிற டேர்மை பிரித்து எழுதுனீங்க அப்படின்னா கோல் பிளஸ் சாரம் அப்படின்னு வரும். அதாவது செந்தமிழ்ல எப்படி நீங்க பிரிச்சு எழுதும் போது செம்மை பிளஸ் தமிழ்னு வருதோ அது மாதிரி கோச்சாரம் அப்படிங்கிற டேர்மை பிரிக்கும் போது கோல் பிளஸ் சாரம்னு வரும் சார். இதுல கோல் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிள், கிரகத்தை தான் இங்க கோல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளானட்டை தமிழ்ல கிரகம்னு சொல்லலாம், கோல்னு சொல்லலாம். நவ கிரகங்கள்னாலும் ஒண்ணுதான், நவ கோள்கள்னாலும் ஒண்ணுதான் சார். ஸோ கோளுங்கிறது கிரகம். ஓகே, அடுத்து சாரம்னா என்ன? சாரம்ங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா சாரத்துக்கு பொதுவான மீனிங் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். ஒன்றனை சார்ந்து இருத்தல் தான் சாரமே. அதாவது ஒரு விஷயத்தை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது தான் சாரமே சார். அப்ப கோல் சாரம் அப்படிங்கிறது என்னது? கோள்கள் எதை சார்ந்து இருக்கின்றன அப்படின்னு சொல்றதுதான் சார் கோச்சாரம். அதாவது சார் கொஞ்சம் பேசிக்கான சில விஷயங்களை ரீகால் பண்ணுவோம். வான்மண்டலம் அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகள் சொன்னது. வான்மண்டலத்துல சூரியன் தான் மையம். சூரியனை சுத்தி 9 கிரகங்கள் ஒரு நீள்வட்ட பாதையில சுத்தி வந்துட்டு இருக்கு. இதுதான் சோலார் சிஸ்டம் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஆனா நம்ம ரிஷிகள் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல இந்த வான்மண்டலத்தை அப்படியே எடுத்துக்கல. ஜோதிடம் அப்படிங்கிறது பூமியில் உள்ள மனிதர்களுக்காக தான் அப்படிங்கிறதுனால பூமியை தான் மையமா வச்சு பேசுறாங்க நம்ம ரிஷிகள். அதாவது பூமியை மையமாக வச்சு ஒரு கற்பனை மண்டலமான ராசி மண்டலத்தை உருவாக்கியிருக்காங்க சார், சரிங்களா? அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது பூமியில் உள்ள மனிதர்களுக்காக தான். அதனால பூமியை ஹீரோவா வைக்கிறாங்க. அப்ப பூமியை மையமா வைக்கும் போது என்ன ஆகும்? பூமியை மற்ற கிரகங்கள் சுத்துற மாதிரி, அது பூமியோட உள்வட்ட கிரகங்களா இருக்கட்டும் இல்ல பூமியோட வெளிவட்ட கிரகங்களா இருக்கட்டும், பூமியை சுத்துற மாதிரி கணக்காயிரும், சரிங்களா? ஏன் ஈவன் நிலையா இருக்கிற சூரியனும் பூமியை சுத்துற மாதிரி ஆயிரும். ஏன்னா பூமி தான் சூரியனை சுத்துது, அதுல மாற்று கருத்தே இல்லை. சூரியன் நிலையா இருக்கு, பூமி தான் சூரியனை சுத்துது. ஆனா நம்ம பூமியை மையமா வச்சு பேசுறதுனால, பூமியை நிலையா வச்சு பேசுறதுனால, பூமியிலிருந்து பாக்குறதுனால சூரியன் பூமியை சுத்துற மாதிரி ஆயிரும். அப்ப சூரியன் உள்ளிட்ட 9 கிரகங்கள் பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கு சார். சரிங்களா? அந்த சுத்தி வரக்கூடிய பாதையை தான் நம்ம வந்து ராசி மண்டலம்னு சொல்றோம். அந்த ராசி மண்டலத்துல 27 நட்சத்திர கூட்டங்கள் இருக்கு. அந்த 27 நட்சத்திரங்களும் 9 கிரகங்களுக்கு சொந்தமானவை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரங்கள் சொந்தம். சரிங்களா? அந்த 27 நட்சத்திரங்களுக்குள்ள 249 உபநட்சத்திர பிரிவுகள் இருக்கு. அந்த 249 உபநட்சத்திர பிரிவுகளும் 9 கிரகங்களுக்கு சொந்தம். அப்ப ஒவ்வொரு கிரகமும் ராசி மண்டலத்தை ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ள மற்ற எல்லா கிரகங்களுக்கும் சொந்தமான நட்சத்திர உபநட்சத்திரங்கள் மேல டிராவல் பண்ணி வருது. ஸோ இந்த பேசிக்கான ஒரு விஷயத்தை நம்ம ரீகால் பண்ணணும் சார். அப்போ ஜோதிடத்தில் சொல்லப்படும் எந்த ஒரு கிரகமும் நிலையாக ஒரு இடத்தில் இருப்பதில்லை. ஒவ்வொரு கிரகமும் சூரியனும் சேர்த்து சார், ஒவ்வொரு கிரகமும் ராசி மண்டலத்தில் இருக்கும் 27 நட்சத்திரங்கள் மேல டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த 27 நட்சத்திரங்களுக்குள்ள இருக்கிற 249 உபநட்சத்திரங்கள் மேலையும் ஒவ்வொரு கிரகமும் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் உபநட்சத்திரத்துல இருந்து உப உபநட்சத்திரம், அப்புறம் ட்ரிபிள் எஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? இது அப்படியே ஹோல்டு பண்ணுங்க சார். நம்ம சார ஜோதிட பிரதான விதி என்ன சொல்லுது? எந்த ஒரு கிரகமும் தனித்து இயங்காது. அதாவது எந்த ஒரு கிரகமும் தன் இஷ்டம் போல செயல்பட முடியாது, தன் இஷ்டம் போல எந்த வேலையையும் செய்ய முடியாது. நம்ம சார ஜோதிட பிரதான விதி எதை தெளிவா சொல்லுது அப்படின்னா, ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திர உப உப நட்சத்திர அதிபதிகளின் பலன்களையே செய்யும். இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு கிரகம் தான் நின்ற ஸ்டாரு சப்பு சப்சப் எதுவோ அவைகள் சொல்ற வேலைகளை தான் சார் செய்யும், செஞ்சு ஆகணும். சரிங்களா? அதாவது சார், ஒரு கிரகம் தான் நின்ற ஸ்டாரு சப்பு சப்சப்ப சார்ந்து தான் இருக்கு. அப்ப ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப உப நட்சத்திரங்களை நம்ம சாரம்னே சொல்லலாம் சார். சரிங்களா? மூணே காமனா ஒரே டேர்ம்ல சாரம்னு சொல்லலாம். ஆக்சுவலா நட்சத்திரத்தை சாரம்னு சொல்லலாம், உபநட்சத்திரத்தை உபசாரம்னு சொல்லலாம், உப உப நட்சத்திரத்தை உப உபசாரம்னு சொல்லலாம். இந்த மூணே காமனா ஒரே டேர்ம்ல சாரம்னே சொல்லலாம் சார். சரிங்களா? அப்ப கோச்சாரம்ங்கிறது என்ன சார்? ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர உபநட்சத்திர உப உப நட்சத்திர அதிபதிகளை பத்தி சொல்றதுதான் சார். சிம்பிள். இப்ப கோச்சாரத்தை பிரித்து எழுதியிருக்கேன்ல சார், கோல் பிளஸ் சாரம்னு கொடுத்துருக்கேன்ல, அதுக்கு கீழே பாருங்க ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்கேன் பிராக்கெட்ல, அதை பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் போது கிரகங்கள் பெற்ற சாரம் பற்றி தெரிவிப்பதே கோச்சாரமாகும்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம பார்த்ததுதான். இங்க ஏன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் போதுன்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, எந்த ஒரு கிரகமும் ஸ்டேபிள் கிடையாது, மூவ் ஆயிட்டே இருக்கு, ராசி மண்டலத்தை வலம் வந்துட்டே இருக்கு. அப்ப ஒரு குறிப்பிட்ட டைம் சொன்னா மட்டும்தான் ஒரு கிரகத்தோட பொசிஷனை நம்ம சொல்ல முடியும், ஒரு கிரகத்தோட ஸ்டேட்டஸ் சொல்ல முடியும். டைமே இல்லாம கோச்சார நிலை கிட்ட என்ன சார்?
கிரகங்கள் 9 கிரகங்களோட நட்சத்திரங்கள் மேலே டிராவல் பண்ணிட்டு இருக்கு, 27 நட்சத்திரங்கள் மேலே டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு பர்டிகுலர் டைம் சொன்னால் மட்டும்தான் அந்த டைம்ல ஒவ்வொரு கிரகமும் எந்த ஸ்டார்ல, எந்த சப்ல, எந்த சப்சப்ல டிராவல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். சரிங்களா? அதனாலதான் ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் போதுன்னு கொடுத்துருக்கேன். கோச்சார நிலை அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் டைமுக்கு தான் சார். ஒரு பர்டிகுலர் டைம் சொன்னால் மட்டும்தான் நம்ம கோச்சார நிலையை எடுக்க முடியும். ஸோ அதான் ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் போதுன்னு கொடுத்துருக்கேன். அப்புறம் கிரகங்கள்ல ஏன் கொடுத்துருக்கேன், ஏன் ப்ளூரல்ல, ஏன் பன்மையில கொடுத்துருக்கேன் அப்படின்னா எல்லா கிரகங்களுக்கும் கோச்சார நிலை பொருந்தும். ஏன்னா எந்த கிரகமும் ஒரு இடத்துல நிலையா இருக்கிறது இல்லை, எந்த கிரகமும் ஸ்டேபிள் கிடையாது, எல்லாமே மூவ் ஆயிட்டு இருக்கு. அப்ப எல்லா கிரகங்களுக்கும் நம்ம கோச்சார நிலையை சொல்லலாம். அதனாலதான் கிரகங்கள்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் சார், கோச்சாரம்னா என்னன்னு சொல்லிட்டு. சிம்பிள் சார், ஒரு கிரகம் எந்த ஸ்டார், எந்த சப், எந்த சப்சப்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றது தான் கோச்சாரம் அப்படிங்கிறது. சரி சார், ஓகே. இப்ப அன்பர்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அது என்னன்னா, ஒரு ஜாதகர் பிறந்த நேரத்தின் போது இருந்த கிரக நிலைகள் தான் அந்த ஜாதகருக்கு ஜாதகமாக கணிக்கப்படுகிறது. அந்த ஜாதகப்படிதான் ஜாதகருக்கு வாழ்க்கையில நன்மை தீமைகள் அமையும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கோச்சார நிலையை எதுக்காக சார் பார்க்கணும், அதுவும் நிலையே இல்லாத இந்த கோச்சார நிலையை எதுக்கு சார் ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். கட்டாயமா இதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன் சார். அதாவது கிரகங்களோட நிலைகள் என்பது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேறுபடும். ஆனா அப்படி வேறுபட்டாலும் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இருக்கிற கிரகங்களோட நிலைகள் என்பது பிக்சடு, அது மாறவே மாறாது. ஒரு ஜாதகத்துல கிரகங்களோட நிலைகள் என்பது சந்திரனை தவிர எந்த கிரகத்துக்கும் மாறாது சார், எல்லாமே பிக்சடு. சந்திரன் மட்டும் தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி தன்னோட ஸ்டார் சபை மாத்திக்குவார். ஸோ அதை நம்ம படிச்சிருக்கோம், அது விதிவிலக்கு. ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல எந்த ஒரு கிரகத்தோட நிலையும் மாறாது, அது பிக்சடு. ஆனா அடிப்படையில கிரகங்களோட நிலைகள் என்பது பிக்சடா ஸ்டேபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது சார். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ராசி மண்டலத்தை சுத்தி வந்துட்டு இருக்கு. ராசி மண்டலத்தில் காணப்படும் 27 நட்சத்திரங்கள் மேலையும் 27 நட்சத்திரங்களுக்குள்ள இருக்கிற 249 உபநட்சத்திரங்கள் மேலையும் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அதனால அடிப்படையில எந்த ஒரு பிளானட்டும் ஸ்டேபிள் கிடையாது. ஒரு தனிநபர் ஜாதகத்துல வேணா ஒரு கிரகம் ஸ்டேபிளா இருக்கலாம் சார், ஆனா அடிப்படையில எந்த கிரகமுமே ஸ்டேபிள் கிடையாது. ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகமும் ராசி மண்டலத்துல இருக்க 27 நட்சத்திரங்கள் மேல டிராவல் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி 27 நட்சத்திரங்கள் மேல ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ள டிராவல் பண்றதுனால சில இடங்கள் சௌகரியமாகவும் ஃபீல் பண்ணலாம், சில இடங்களை அசௌகரியமாகவும் ஃபீல் பண்ணலாம். ஏன் சார்? ஏன்னா இப்ப குருன்னு ஒரு கிரகத்தை எடுத்துட்டீங்கன்னாக்க குருவுக்கு தான் அந்த 27 நட்சத்திரங்களும் சொந்தம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லலை. சரிங்களா? அந்த 27 நட்சத்திரங்கள்ல குருவுக்கு 3 நட்சத்திரங்கள் தான் ஒதுக்கியிருக்காங்க. என்னென்ன நட்சத்திரங்கள்? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்கள் மட்டும்தான் குருவுக்கு சொந்தமானது. சரிங்களா? அப்ப ராசி மண்டலத்தை ஒரு ரவுண்ட் அடிக்கும் போது இந்த 3 நட்சத்திரங்கள் மேல டிராவல் பண்ணது குரு அப்படின்னா அப்ப குரு வந்து சௌகரியமா ஃபீல் பண்ணலாம், பெட்டரா ஃபீல் பண்ணலாம். சரிங்களா? ஆனா மற்ற 24 நட்சத்திரங்கள் மேல போகும்போது சௌகரியமாவும் ஃபீல் பண்ணலாம், அசௌகரியமாவும் ஃபீல் பண்ணலாம். ஏன் சார் அப்படி சொல்றேன், ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோட காரணத்துக்கு நம்ம அடிப்படையை எடுத்துப்போமே. அதாவது ஜோதிடத்துல ரிஷிகள் மொத்தம் 9 கிரகங்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த 9 கிரகங்களுக்கும் காரகங்களை தொகுத்து வச்சிருக்காங்க. இந்த காரகங்கள் பிரிக்கப்பட்டதன் அடிப்படையில கிரகங்கள்ல சில கிரகங்களை சுப கிரகங்கள்னு சொல்றாங்க, மீதி கிரகங்களை அசுப கிரகங்கள்னு சொல்றாங்க. அதாவது சார், ஒரு ஜாதகருக்கு தேவையான காரகத்துவங்கள், ஒரு ஜாதகருக்கு வேண்டிய காரகத்துவங்கள் நிறைஞ்சு இருக்கிற கிரகங்களை சுப கிரகங்கள்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஜாதகருக்கு வேண்டாத காரகத்துவங்கள் நிறைஞ்சு இருக்கிற கிரகங்களை அசுப கிரகங்கள்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப குரு கிட்ட பாத்தீங்கன்னா மேன்மையான காரகத்துவங்கள் நிறைஞ்சிருக்கு. சரிங்களா? ஒரு ஜாதகருக்கு இருக்க வேண்டிய தேவையான காரகத்துவங்களான ஒழுக்கம், பண்பாடு, நீதி, நேர்மை, விசுவாசம், இந்த மாதிரி காரகத்துவங்கள் பார்த்தீங்கன்னா குரு கிட்ட நிறைஞ்சிருக்கு. அதனாலதான் இயற்கை சுபர்கள்ல முதன்மை சுபரா குருவை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? குரு அப்படிங்கிற கிரகம் சுப கிரகம். அடுத்து அசுப கிரகம்னு பார்க்கும்போது சனியை வந்து முன்னோர்கள் ரிஷிகள் வந்து அசுப கிரகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஜாதகருக்கு வேண்டாத காரகத்துவங்கள் நிறைஞ்சு காணப்படுது சனி கிட்ட. சரிங்களா? சனி கிட்ட தான் அசிங்க, அவமானம், வலி, வேதனை இந்த மாதிரி காரகத்துவங்கள்லாம் இருக்கு. அப்ப சனியை வந்து ரிஷிகள் அசுப கிரகம் அடிப்படையில சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப கிரகங்கள் மொத்தம் 9 சார். அந்த 9 கிரகங்களையும் சுப கிரகங்கள்னு சொல்ல, 9ஐயும் அசுப கிரகங்கள்னு சொல்ல. பாதி கிரகங்கள் சுப கிரகங்களா இருக்கு, பாதி கிரகங்கள் அசுப கிரகங்களா இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுப கிரகங்களும் அசுப கிரகங்களும் சேர்ந்ததுதான் சார் நவ கிரகங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லை சார், ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்பு கிரகங்களா சில கிரகங்கள் சொல்லியிருக்காங்க, பகை கிரகங்களா சில கிரகங்களை சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். இப்ப சூரியன் ஒரு கிரகத்தை எடுத்துட்டீங்கன்னாக்க சூரியனுக்கு சந்திரன், குரு, செவ்வாய் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நட்பு கிரகங்கள். சரிங்களா? சூரியனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சந்திரன், குரு, செவ்வாய். அதே மாதிரி சூரியனுக்கு பகை கிரகங்களா சுக்கிரன், சனி, ராகு, கேதுவை சொல்றாங்க. அப்ப சூரியனுக்கு எதிரிகள், எனிமீஸ் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது எதை அடிப்படையில பிரிச்சிருக்காங்க அப்படின்னா தேவகுரு அணி, அசுரகுரு அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, பட் இருந்தாலும் ஜஸ்ட் மேலோட்டமா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து குரு என்கிற கிரகத்தை எடுத்தீங்கன்னா குருவுக்கு மற்ற 8 கிரகங்களோட உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர்கள் குருவுக்கு நட்பு கிரகங்களா சூரியன், சந்திரன், செவ்வாயை சொல்லியிருக்காங்க. அதாவது குருவுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாயெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, சரிங்களா? அதே போல குருவுக்கு பகை கிரகங்களா எந்தெந்த கிரகங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னா புதனையும் சுக்கிரனையும் சொல்லியிருக்காங்க. அப்ப குருவுக்கு புதனும் சுக்கிரனும் எனிமீஸ், பகைவர்கள். ஸோ இந்த மாதிரி சார் எந்த ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுக்கு நட்பு கிரகங்கள்னு சில கிரகங்கள் இருக்கும், பகை கிரகங்கள்னு சில கிரகங்கள் இருக்கும். ஒரு கிரகத்துக்கு எல்லா கிரகங்களும் நட்பு கிரகங்களா அமைஞ்சிராது. அதே போல ஒரு கிரகத்துக்கு எல்லா கிரகங்களும் பகை கிரகங்களாகவும் அமைஞ்சிராது. நட்பு பகை கலந்து தான் சார் இருக்கும். ஒரு நாள் அப்படிங்கிறது பகலிரவு சேர்ந்தது, சரிங்களா? வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பம் கலந்தது, சரிங்களா? ஒரு கிரிக்கெட் டீம் அப்படின்னா பேட்ஸ்மேன் பவுலர் கலந்தது தான். 11 பேரும் பேட்ஸ்மேனா இறங்க முடியாது, 11 பேரும் பவுலர்ஸா இறங்க முடியாது. ஸோ பிளேயிங் லெவலில், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் அல்டிமேட்டாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கிரகத்துக்கு எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு கிரகத்துக்கு எல்லா கிரகங்களும் சேர்ந்து அப்போஸ் பண்ணும், எதிர்க்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது, சரிங்களா? இதை வச்சு நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசி மண்டலத்துல ஒரு கிரகம் தன்னுடைய சாரம் மட்டுமல்லாது மற்ற 8 கிரகங்களோட சாரத்து மேல டிராவல் பண்ணும்போது சில இடங்களை சௌகரியமா ஃபீல் பண்ணலாம், பெட்டரா ஃபீல் பண்ணலாம். சில இடங்கள்ல அசௌகரியமா ஃபீல் பண்ணலாம், கொஞ்சம் மோசமா ஃபீல் பண்ணலாம், சரிங்களா? அது ஏன்னு கேட்டிங்கன்னா, மற்ற 8 கிரகங்களோட சாரங்கள்ல டிராவல் பண்ணும்போதுல அந்த 8 கிரகங்கள்ல தனக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுதோ, இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேறுபடும் சார். அந்த நட்பு பகையை நீங்க வந்து ஃபிக்ஸடா எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து குருவுக்கு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து ஃப்ரெண்ட்ஸு. அப்போ கோச்சாரத்தில் குரு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாயோட சாரத்தில் போச்சுன்னா குரு வந்து பெட்டரா ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு எடுத்துக்காதீங்க சார். இது அடிப்படை. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இது வேறுபடும். நான் சொல்ற கான்செப்ட் வேறுபடும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கிரகங்களோட நிலை அப்படிங்கிறது மாறுபடுறதுனால ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கோச்சார நிலையோட எஃபெக்ட் மாறுபடும், சரிங்களா? இப்போ நான் சொல்ற விஷயத்த கண்டினியூ பண்றேன். அதாவது ஒரு கிரகம் ஜாதகப்படி, ஜாதகரின் ஜாதகப்படி தனக்கு சப்போர்ட் பண்ற சாரங்கள் மேல டிராவல் பண்ணும்போது அந்த கிரகம் பெட்டரா ஃபீல் பண்ணும். அந்த கிரகங்கள் கிட்டேருந்து ஒரு விதமான ஊக்கத்தினை பெறும், ஒரு விதமான மோட்டிவேஷனை பெறும். அப்ப பெட்டரா தானே ஃபீல் பண்ணோம் சார். நம்ம ஒரு விஷயத்த பண்றோம், அதுக்கு ஒருத்தர் மோட்டிவேட் பண்றாங்க, அப்ப நம்ம பெட்டரா நம்ம அந்த விஷயத்துல பெர்ஃபார்ம் பண்ணுவோமா இல்லையா? டெஃபினட்டா பெர்ஃபார்ம் பண்ணுவோம், சரிங்களா? இதுதான் கான்செப்ட். இதே ஒரு கிரகம் ஒரு ஜாதகப்படி, ஒரு தனிநபரின் ஜாதகப்படி தனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற கிரகங்களின் சாரத்தில் டிராவல் பண்ணும்போது அசௌகரியமா ஃபீல் பண்ணும், கொஞ்சம் மோசமா ஃபீல் பண்ணும். ஏன் சார்? அந்த கிரகங்கள் எல்லாமே மேற்சொன்ன கிரகத்துக்கு தொந்தரவுகள் கொடுக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தை ரெஃபரன்ஸா எடுத்துக்கிறீங்க சார். ஜாதகரோட பேர் ஜாதகர் ஏ, சரிங்களா? அந்த ஜாதகத்துல குருவோட கோச்சார நிலையை பார்க்க போறீங்க. குருவோட கோச்சார நிலையை அனலைஸ் பண்ண போறீங்க, சரியா? அந்த ஜாதகர் ஏவோட ஜாதகப்படி குருவுக்கு நட்பு கிரகமா எந்த கிரகம் வருதுன்னு பாத்தீங்கன்னா புதன் வராரு சார், சரிங்களா? அடிப்படையில் என்ன அப்படின்னா குருவுக்கு புதன் எதிரி. அதாவது ஜோதிட அடிப்படை பாடம் படி பார்த்தீங்கன்னா குருவுக்கு புதன் எதிரி சார். ஆனால் ஒரு தனிப்பட்ட ஜாதகமாக பார்க்கும்போது ஜாதகர் ஏவோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா குருவுக்கு புதன் நட்பு கிரகம், இந்த மாதிரி இருக்கு சார். ஓகேவா? அடுத்து அதே ஜாதகத்துல குருவுக்கு எதிரி கிரகமா சூரியன் வராரு, சரிங்களா? இது ரெண்டையும் குறிச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்துல ஜாதகர் ஏ என்கிற ஜாதகத்துல குருவுக்கு நட்பு கிரகம் புதன், குருவுக்கு எதிரி கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன், சரிங்களா? ஜாதகர் ஏவோட ஜாதகப்படி குரு ஒரு வேலையை செய்யணும், சரிங்களா? குரு வந்து கோச்சாரத்துல புதனோட சாரத்துல போறாரு சார். புதனோட சாரம் என்ன? ஆயில நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்களேன். ஆயில நட்சத்திரம் புதனுக்கு சொந்தமான நட்சத்திரம். அப்ப ஒரு பர்டிகுலர் டைம்ல குரு என்கிற கிரகம் கோச்சாரத்துல ஆயிலை நட்சத்திரத்துல டிராவல் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். புதனோட நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. அப்ப குரு எப்படி சார் வந்து ஃபீல் பண்ணுவாரு? பெட்டரா ஃபீல் பண்ணுவாரு. ஏன் சார்? குரு தன்னோட நட்பு கிரகமான புதனின் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றாரு. அப்ப புதன் குருவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. புதன் இங்க என்ன தெரியுமா சார் சொல்லுவாரு குரு கிட்ட? நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்ய, துணிஞ்சு செய்ய, எவன் வரா நான் பாத்துறான் அப்படின்னு சொல்லி ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் புதன் வந்து குருவுக்கு, சரிங்களா? ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். ஸோ அந்த தைரியத்துல குரு தான் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை கொஞ்சம் மிகைப்படுத்தியே செய்வார் சார், கொஞ்சம் ஜாஸ்தியாவே செய்வாரு. நம்ம ஒரு விஷயத்த தனியா பண்றதுக்கும் இன்னொருத்தர் மோட்டிவேஷனோட அந்த விஷயத்த பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு சார். நம்ம தனியா பண்றோம் அப்படின்னா எப்படி பண்றோமோ அப்படி பண்ணுவோம், சரிங்களா? ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது அப்படின்னா டெஃபினட்டா அது ஒரு உற்சாகம் ஏற்படுத்தி நம்ம அந்த விஷயத்த கொஞ்சம் பெட்டராகவே பண்ணுவோம். அந்த மாதிரி தான் சார் இங்கே நடக்கும். குரு வந்து தன்னோட நட்பு கிரகமான புதனோட சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். அதனால குரு வந்து தான் என்ன செய்ய நினைக்கிறாரோ அது பாசிட்டிவாக இருக்கட்டும் இல்லை நெகட்டிவாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அதை கொஞ்சம் ஜாஸ்தி செய்வார். இதுதான் அந்த எக்ஸ்ட்ரா இம்பேக்ட் அப்படிங்கிறது, சரிங்களா? இதுதான் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றது, சரிங்களா? சரி, ஓகே. இதுவே குரு கோச்சாரத்துல சூரியனோட சாரத்துல டிராவல் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சூரியனோட சாரத்துல கிருத்திகை நட்சத்திரத்திலே டிராவல் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன நடக்கும்? முதல்ல சூரியன் யாரு குருவுக்கு? குருவுக்கு சூரியன் எதிரி. அப்ப குரு சூரியனோட சாரத்துல கோச்சாரத்துல டிராவல் பண்ணும்போது சூரியன் கிட்டேருந்து அதிகமான தொந்தரவுகள் வரும். சூரியன் என்ன தெரியுமா சார் சொல்லுவாரு குரு கிட்ட?
என் இடத்துக்கு நீ வந்துட்டு இல்லை, இனிமேல் நீ எப்படி செயல்படுற நான் பார்த்துட்றேன் அப்படின்னு மிரட்டுவார் சூரியன் வந்து குருவை. ஏன்னா சூரியன் குருவுக்கு எதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல குரு மாற்றுறதுனால குருவுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படும். குரு தன்னோட கான்சன்ட்ரேஷனை மிஸ் பண்ணுவாரு. அப்படி நடக்கும்போது என்ன சார் ஆகும்? குரு ஜாதகர் ஏக்கு என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை சரிவர செய்ய முடியாது. அப்ப தான் என்ன செய்ய நினைக்கிறாரோ, தான் என்ன செய்யணுமோ அதை கொஞ்சம் குறைச்சி தான் சார் செய்வார். காரணம் சூரியன் கிட்டேருந்து வர டார்ச்சர் தான். அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விதியில இருக்க ஒரு சம்பவம் எந்த அளவுக்கு வீரியமா செயல்படும் அப்படிங்கிறத நீங்க கோச்சாரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சார். அதாவது விதியில இருக்க ஒரு சம்பவம் ரொம்ப ரொம்ப வீரியமா செயல்படுமா, இல்ல கொஞ்சம் வீரியம் கம்மியா செயல்படுமா அப்படிங்கிறத நீங்க கோச்சாரத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த வீரியம் இருக்கு பாத்தீங்களா, டிஃபரன்ஸ், எக்ஸ்ட்ரா இம்பாக்ட், அது எந்த அளவு அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம் சார். சரிங்களா? ஆனா கோச்சாரத்தால விதியில இருக்க சம்பவத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இம்பாக்டை கொடுக்க முடியும். அது பாசிட்டிவோ நெகட்டிவோ அதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் கண்டிப்பாக கோச்சாரத்தினால ஒரு எக்ஸ்ட்ரா இம்பாக்ட் இருக்கும்.